மகாநதி சீரியல் அடுத்த ப்ரொமோல பார்த்தீங்கன்னா விஜய் அவங்க பாட்டி கிட்ட எவ்வளோ சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனால் அவங்களோ நீ காவேரி இதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில வேணா, காவேரி விட்டு விலகிடு, அதுதான் உனக்கு நல்லது, உனக்கு இந்த பாட்டியும் தாத்தாவும் முக்கியம்னா நீ காவேரி மறந்துடுன்னு சொல்றாங்க. இதை கேட்டு டென்ஷனான விஜய் இதுக்கப்புறமும் உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை பாட்டி, நீங்க கண்டிப்பா காவேரி ஏத்துக்கிற மனநிலைமையில இல்லைன்னு தெரியும், இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே கோவமா அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வீட்டு விட்டு வெளில வராங்க. தாத்தா பாட்டி அவங்க சித்தி எல்லாருமே விஜயை போக வேணாம்னு சொல்லிட்டு ரொம்பவே கட்டாயப்படுத்தி கதறாங்க. ஆனா விஜயும் முடியவே முடியாது, காவேரி எங்க இருக்காளோ அங்கேதான் இருப்பேன், என் வாழ்க்கை இனிமேல் அவ கூட தான் சொல்லிட்டு காவேரி வீட்டுக்கே வந்துடுறாங்க. காவிரி அம்மா விஜயை பார்த்ததுமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா போயிட்டு நல்ல முடிவு சொல்லுவீங்கன்னு பார்த்தா உங்க பேக்ல எடுத்துட்டு இங்க வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனா விஜயோ இதுக்கப்புறமும் நான் எதுக்காக நான் காவிரி விட்டு பிரிஞ்சிருக்கணும், நான் எதா இருந்தாலும் இனிமேல் நான் காவிரி கூட தான் இருப்பேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு காவிரி அம்மா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அதெல்லாம் நல்லா இருக்காதுப்பா, நீங்க இங்க இருந்தீங்கன்னா மத்தவங்க பேச்சுக்கும் ஏச்சுக்கும் நாங்க ஆளாக வேண்டியது இருக்கும், மற்றவங்களுக்குலாம் எங்களால் பதில் சொல்ல முடியாது, எல்லாருமே பணத்துக்காக உங்களை வளைச்சு போட்டுன்னு தான் சொல்லுவாங்க, அதனால அது ரொம்ப தப்பு, எதா இருந்தாலும் உங்க பாட்டி தாத்தாவை சமாதானப்படுத்திட்டு அப்புறமா காவிரி வந்து கூப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விஜயோ இதுக்கப்புறம் இந்த முடிவுல எந்த மாற்றமும் இல்லாத நான் காவிரி கூட தான் இருப்பேன்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி காவிரி கூட தான் இருப்பேன்னு சொல்லிடுறாங்க. அடுத்து காவிரியும் விஜயும் பக்கத்துல உள்ள போர்ஷன்லயே குடி வச்சுறாங்க. ரெண்டு பேருமே தனி கொடுத்த வாழ்க்கையை வாழ போறாங்க. விஜய் காவிரியை ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்பவே கேர் எடுத்து பாத்துக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. இதுதான் நீங்களும் எதிர்பார்க்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணி தெரிவிங்க.